தோல்வி பயத்துல தான் பிரதமர் அடுத்தடுத்து இங்க வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. கோ பேக் மோடி இல்ல, கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி உதயநிதி ஆரம்பிச்சிருக்காரு.
வெற்று சவடால்கள் நிரம்பியது மோடியின் பேச்சு. மோடியின் முகத்தில் தோல்வி பயம் என்று சொல்ல மாட்டேன், விரக்தி, தோற்கப் போகிறோம் என்கின்ற விரக்தி மோடியின் பேச்சில் தெரிகிறது. 38 வருஷத்துக்கு முன்னால் மறைந்து போன எம்ஜிஆரையும் 8 வருஷத்துக்கு முன்னால் மறைந்து போன ஜெயலலிதா படத்தையும் வைத்து ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதிமுக வாக்குகளுக்காக பிஜேபி மடிப்பிச்சை ஏந்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மோடியா லேடியான்னு கேட்டு மோடியா 2014 ஓட ஓட விரட்டினவர் ஜெயலலிதா. அரசியல் ரீதியிலான வெட்கம், மானம், சூடு, சொர்ண, கூச்ச நாச்சம் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். உங்கள் சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. இன்னொரு கட்சி தலைவர் ஃபோட்டோ வச்சு மாலை போடுறீங்களே, இதை விட ஒரு வெக்கக்கேடு இதாக இருக்குங்க.
வீடு கட்டி தர திட்டம், அதில் வந்து பிரதமருடைய வீட்டு வசதி திட்டம் தான் போடணும். நீங்கள் ரேஷன் கடையில் அவர் தான் வந்து மானியம் தர்றாரு, அதனால அவருடைய படத்தை வைக்கணும் இப்படின்னு சொல்றது எல்லாம் வாக்கு.
இது ரொம்ப தவறான வார்த்தைங்க, தப்புங்க. என்ன பணம், யார் வீட்டு பணம்? மத்திய அரசோட மானியன்றது ஏன் பணங்க. மாநிலங்கள் இல்லைன்னா மத்திய அரசுன்னு ஒன்றும் கிடையாது. மோடி படத்தை நான் ஏன் வைக்கணும்? பிஜேபியோட ஹேண்டில் சீன மொழியில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டிருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க ஸ்டாலினுக்கு. என்ன புத்தி இதெல்லாம்? உங்கள் எதிரி கண்குத்தி பாம்பா பார்த்துட்டு இருக்கும்போது சீன கொடி அதில் போடுறது எதனா புத்தி இருக்கா? அது சீன கொடின்னு தெரியாமலே போட்டிருக்கானுங்க. ஏன்னா அவ்வளோதான் அறிவு. மோடி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் ஒன்றா போட்டு எதற்காக ஒரு விளம்பரம் கொடுக்க வேண்டும்? பிஜேபிக்காரன் யாராவது கட்சி விளம்பரம் ஸ்டாலினையும் மோடியும் போட்டு போடுறானா? அங்கேயே தப்பு. சீனா கொடி கூட ரெண்டாவதுங்க. மோடி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் ஒன்றா போட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் எதற்காக விளம்பரம் கொடுத்தா? பிஜேபிக்கு அதன் மூலம் அவர் ஏதாவது மெசேஜ் கொடுக்குறாரா? அவர் மேலே ஏற்கனவே இடி கேஸ் இருக்குது.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திரு மணி அவர்கள். மணி சார் வணக்கம். சார், பிரதமர் வந்து இங்கே ரெண்டு பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிட்டது. அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாரதிய ஜனதா அதே போல் திமுக இடையிலான அந்த மோதல் என்பது இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. தொடர்ச்சியாக திமுக இல்லாமல் போகும் அப்படின்ற மாதிரி பிரதமர் பேச, திமுகவை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் என்ன ஆனார்கள் என்பது தெரியும். மோடி முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது என திரும்ப முதல்வர் அவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இந்த வந்து போன வருகை இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கு?
வெற்று சவடால்கள் நிரம்பியது மோடியின் பேச்சு. மோடியின் முகத்தில் தோல்வி பயம் என்று சொல்ல மாட்டேன், விரக்தி, தோற்கப் போகிறோம் என்கின்ற விரக்தி மோடியின் பேச்சில் தெரிகிறது.
தமிழ்நாட்டுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் தான் செய்த சாதனைகளை பட்டியலிட முடியாத மோடி 38 வருஷத்துக்கு முன்னால் மறைந்து போன எம்ஜிஆரையும் 8 வருஷத்துக்கு முன்னால் மறைந்து போன ஜெயலலிதா படத்தையும் வைத்து ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதிமுக வாக்குகளுக்காக பிஜேபி மடிப்பிச்சை ஏந்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இன்னொரு கட்சி தலைவர்கள் அவங்க 2 பேரும் மோடியா லேடியான்னு கேட்டு மோடியா 2014 ஓட ஓட விரட்டினவர் ஜெயலலிதா. அந்த அம்மா படத்தை மேடையில் வச்சு மாலை போடுறாங்கன்னா பிஜேபிக்கு எந்த விதமான அரசியல் ரீதியிலான வெட்கம், மானம், சூடு, சொரண, கூச்ச நாச்சம் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். உங்கள் சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. உங்கள் தலைவர்கள் யாராவது கடந்த காலங்களில் இருந்து மறைந்து போன தலைவர்களை வச்சு மாலை போடுங்க. இன்னொரு கட்சி தலைவர் ஃபோட்டோ வச்சு மாலை போடுறீங்களே, இதை விட ஒரு வெக்கக்கேடு இதாக இருக்கும். பாத யாத்திரை பூரா அண்ணாமலை என்ன பேசினார்? திராவிட கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு தானே பேசினார். 2 திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறது குப்பை ஓட்டு போடுறேன்னு சொன்னார்ல. அப்போ அந்த குப்பை கூலங்களின் அடையாளமாக தலைவர்களாக இருக்க எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சு மாலை போடுறீங்க. எந்த நாம்சம் கிடையாது பிஜேபிக்கு. அதிமுக வாக்கு வங்கியை திருடணும். எடப்பாடி சேர்த்துக்க மாட்டேன்ட்டார், அதனால் அவர் திரும்ப வரப்போகிறதில்ல. அதனால் வந்து அதிமுக வாக்குகளை அப்படியே களவாடுவதற்காக இந்த கேவலமான காரியத்தை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது.
சார், நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன். ஆனால் இதுலேருந்து அதிமுக தரப்புலேருந்து பெரிய எதிர்ப்பாலாம் இல்லையே. இவங்க திமுக சொல்கிற அளவு கூட எங்கள் தலைவர்களை நீங்கள் ஏன் கேட்டீங்கன்னு. நேற்று எடப்பாடி காவேரிக்காக போராட்டம் நடத்துகிறாரு. அவர் சர்ச்சையா, அவருடைய பேச்சுக்கள் வந்து சர்ச்சையாகல, இல்லை அது பாஜகவை நோக்கி அவர் கடுமையான விமர்சனங்களை வைக்காத மாதிரி தானே இருக்கு.
அவர் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் வைப்பார் என்று நீங்கள் நம்பலாம். நம்புகிறோம். நம்பலைன்னா வைக்கலைன்னா அவங்க எக்ஸ்போஸ் ஆவாங்க. நடக்க போகிறது மக்களவைத் தேர்தல். அதில் மோடி வேணுமா வேணாமான்றது தேர்தல். நீ மோடியை குறை சொல்லி தான் ஓட்டு கேட்க முடியும். திமுக குறை சொல்லி ஓட்டு கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. சொல்லலாம், கம்மியாக சொல்லணும். மோடியை 90% விமர்சிச்சுன்னா ஸ்டாலினை நீ 10% விமர்சிக்கலாம். மாறா தலைகீழ பண்ணிங்கன்னா உங்கள் நோக்கங்கள் எக்ஸ்போஸ் ஆகிடும். பிஜேபியோட பி டீம் தான் எடப்பாடி என்பது நிரூபிக்கப்பட்டுவிடும். எப்போ நீங்கள் எதிர்க்க வேண்டிய அளவுக்கு மோடியை பிஜேபி எதிர்க்காவிட்டால். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவுக்கு எதிராக அதிமுக கடுமையாக பேசும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்லை, பிறகு நெருங்கி வந்துருச்சு. திமுக சொல்கிறாங்க 2014 இதே நீங்கள் ஜெயலலிதா விமர்சிச்சிங்கன்னா அவங்களோட இதழில் முரசொலியில் ஒசூரில் வச்சு நீங்கள் விமர்சித்தது இருக்குது, உங்கள் அண்ணாமலை பேசுனது என்னன்னு கடுமையாக எழுதுறாங்க.
ஆமாம்.
அப்படியே அவங்க தலைவர்களை ஜெயலலிதா அவர்களையோ அவங்க எம்ஜிஆர் அவர்களையோ உள்ளே கொண்டு வந்து அவங்க தொண்டர்களை இழுக்கிறாங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அதிமுக பெரிய லெவலில் எதிர்வினை ஆற்றல அப்படின்றது இன்னும் எவ்வளோ நாள் பொறுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறது?
ஏன் மோடி எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்துக்கு மாலை போட்டார்? அவங்க எங்கள் கட்சி தலைவர், அவங்கள நீ ஏன் சொந்தம் கொண்டாடுறேன்னு எடப்பாடி ஏன் கேட்கலன்னு நீங்கள் வினவுகிறீர்கள். உண்மையா? இன்னமும் பாஜகவை முழு மனதுடன் எதிர்ப்பதில் ஒரு தயக்கம் இருக்கிறது. அது அச்சம் கலந்த தயக்கமாக கூட இருக்கலாம். தேர்தல் நேரத்தில் இந்த அச்சம் கலைந்து போகும் என்று நான் நம்புகிறேன். தேர்தல் காலத்தில் மோடி வேணுமான்னு வேணாமான்னு நடக்கிற எலெக்ஷனில் வெறும் ஸ்டாலினையும் திமுகவையும் மட்டுமே நோண்டின்னு இருந்தால் ஓட்டு விழாது. அந்த இடத்துல மோடிக்கு எதிராக கடுமையாக பேசி பிஜேபிக்கு எதிராக சண்டை மாறுதம் முழங்கினால் மட்டும்தான் அதிமுகவில் ஏதாவது ஓரளவாவது நாகரிகமாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். இல்லைன்னா அவர்கள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போவார்கள்.
ஆனா இப்போ களத்துல வந்து நீங்க இப்ப பிரதமர் என்ன பேசினார், ஸ்டாலின் என்ன பேசினாருன்னு இதைத்தானே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அண்ணாமலை என்ன பேசினாருன்னு வெர்சஸ் திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படித்தானே தினந்தோறும் செய்தி வருது.
ஆமாம், தேர்தல் அப்படி தான் போகுது. இது பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷன் நடக்கிற எலெக்ஷன். எடப்பாடி வர்சஸ் பிஜேபின்னு எப்படி போக முடியும்? திமுகன்றது தனியாக இல்லை, அது இந்தியா அலையன்ஸாக நிற்குது. இந்தியாவிலே இந்தியா அலையன்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்க மாநிலம் Tamil Nadu. India alliance versus BJP, DMK versus BJP இல்லை. It is India alliance versus BJP. அதில் எதுக்கு அவங்க எடப்பாடியை பற்றி இவங்க பேசணும்? திமுக மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக தான் அட்டாக் பண்ணார். அவரும் எடப்பாடியை பேச வேண்டிய அவசியம் இல்லை. It's going to be India alliance versus BJP, not DMK versus BJP. ஞாபகம் வச்சுக்கோங்க.
பட் அதிமுக இதுல லாபம் இல்லாம போயிடும்ல சார். அவர் சொன்ன மாதிரி அவர் வாக்கு வங்கிகள்
அவங்களுக்கு எப்படி போனாலும் லாபம் இல்லைங்க, சைபருங்க அவங்க. அதிமுக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 0 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எந்த மாற்று கருத்தும் இல்லை. It is ADMK versus India. இந்தியான்னு போது தமிழ்நாட்டில் பிஜேபி பவர்ஃபுல்லாக டிஎம்கே இருக்கிறதுனால டிஎம்கே தலைமையிலான இந்தியா அலையன்ஸ். இந்தியா அலையன்ஸ் இந்தியாவிலே பலமோடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இந்தியா அலையன்ஸ் மோடியுடன் பாஜகவுடன் மோதுகிறது. தனிப்பட்ட திமுக மட்டும் மோதலை, இந்தியா அலையன்ஸாக அது மோதுது. இப்போ எடப்பாடிக்கு எங்கே ஸ்பேஸ் இருக்கும்?
சார். ஆனா பிரதமர் சொல்றது எங்களுடைய திட்டங்களுக்கு வந்து டிஎம்கே ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, இவன் இந்த குலசேகரப்பட்டினத்துக்கு வந்துட்டு போறதுனால அவர் சொல்றாரு. ஏன்னா முதல் நாள் வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க, கலைஞர் வந்து கொண்டு வர முயற்சிச்சார் அப்படின்னு சொல்லி. அதே மேடையில் கனிமொழி அவர்கள் பேர், அந்த தொகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினர், அவரோட பேரை சொல்லலை, பொதுப்பணித்துறை அமைச்சர் கலந்துகிட்ட ஒரு பேரையும் கூட சொல்லாம சம்பவம் அந்த மாதிரி பிரதமருடைய பேசி இருக்கிறது ஒரு ஒரு கவனிக்கத்தக்கதா இருக்கு. ஸோ இந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க? ஏன் அப்படி ஒதுக்கி விட்டு போற அளவுக்கு அல்லது பெயரை சொல்லாம அளவுக்கு அந்த அளவுக்கு எதிர்க்கிறார்கள்?
அது பெருந்தன்மை என்பது நரேந்திர மோடிக்கு மருந்தளவு கூட இல்லை என்பதற்கு உதாரணம் கனிமொழி பெயரை அவர் உச்சரிக்க மறுத்தார். அந்த தொகுதியோட எம்பி, முதல்ல தொகுதி எம்பிக்கு தான் மரியாதை கொடுக்கணும். அதெல்லாம் மோடி கொடுக்க மாட்டார். அரசியல் ரீதியிலாக யாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கக்கூடாதுன்றதில் உறுதியாக இருக்கார். ரொம்ப சீப், மலிவான அரசியல். மலிவு அரசியலின் பிதாமகன் நரேந்திர மோடி. அவரிடமிருந்து வேறு எதையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
சார், இந்த திட்டம் என்பதில் ஸ்டிக்கர் ஒட்டுறேன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த குலசேகரப்பட்டினத்தில் கொண்டு வர வேண்டியது கொண்டு வரணும்னு சொல்லி கலைஞர் காலத்துல இருந்து பேசப்பட்ட ஒரு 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 திட்டம். அதை இதே போல மற்ற திட்டங்களுக்கும் நாங்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்களை இங்கே முட்டுக்கட்டை போடுறாங்க அல்லது எங்கள் பேரை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு உண்மைத்தன்மை இருக்கு அல்லது அது போன்ற திட்டங்களை மாநில அரசு தடுக்கிறது?
எந்த திட்டத்தையும் மாநில அரசு தடுக்கலைங்க. மாநில அரசுகளுக்கு, மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சிகளுக்கு கொள்கை ரீதியாக முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரங்கள் உண்டு. இப்போ நீட்டை கொண்டு வரணும்னா எனக்கு வேணான்னு சொல்கிற அதிகாரம் எனக்கு உண்டு. நீங்கள் இந்த ஸ்டெர்லைட் மாதிரி திட்டங்களை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் மாநிலங்களுக்கு உண்டு. நியூ எஜுகேஷன் பாலிசி எதிர்க்கிற அதிகாரம் மாநிலங்களுக்கு உண்டு.
ஆகவே எந்த திட்டங்கள்னு குறிப்பிட்டு மோடி சொல்லணும். மாநில அரசுகள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்பது சர்வாதிகார மனப்பான்மை. நான் சொல்கிறத நீ கேட்டுக்கொன்றார். மோடி இந்தியாவின் எல்லா மாநிலங்களையும் முனிசிபாலிட்டியாக மாற்றிவிட்டார். அடுத்த முறை ஜெயிச்சு வந்தார்னா பஞ்சாயத்தாக மாற்றிடுவார். என் திட்டங்களை நீங்கள் எதிர்க்கிறேன்னு அவர் சொல்கிறதே அபத்தமானது. என் ஸ்கீமுன்னு நீ சொல்கிறதே முதல்ல அபத்தமானது. மாநிலங்கள் இல்லைன்னா மத்திய அரசுன்னு ஒன்று இல்லவே இல்லை. மத்திய அரசுன்றது வானத்திலேருந்து குதிச்சது கிடையாது. மாநிலங்கள் இல்லை என்றால் இந்தியா இல்லை. India is a union of states. எந்த திட்டங்களை அவங்க தடுத்தாங்க? அவங்க தடுக்கிற திட்டங்கள், எதிர்க்கிற திட்டங்கள் எல்லாமே மக்கள் நலனுக்கு எதிரானது. ஆகவே அவர்கள் எதிர்க்கத்தான் செய்வார்கள். அதை சொல்லி தான் அவங்க ஓட்டு கேட்டிருக்காங்க. ஆகவே விஷமத்தனமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார் பிரதமர். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பல திட்டங்களை மோடி அரசுக்கு வெண்சாமரம் வீசி திமுக இங்கே நிறைவேற்றிட்டு இருக்குது. அதுதான் இந்த துன்பியல் நாடகத்தின் இன்னொரு பாகம். பரந்தூர் விமான நிலையம் நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்குறது உன் பொறுப்புன்னு அவன் கையை கழுவிட்டான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அங்கே விவசாயிகள் தாலி அறுத்து அந்த மக்களையே வந்து துன்பக்கடலில் ஆழ்த்தி 5000 ஏக்கருக்கு மேலே விளைநிலங்களை பிடுங்கி விமான நிலையம் அமைக்க போகுது மோடி கவர்மெண்ட். அங்கே யாரோட பிரச்சனை? மோடி கவர்மெண்ட் அமைக்க போது நிலத்தை பிடுங்கிறது திமுக கவர்மெண்ட்டு. கெட்ட பேர் யாருக்கு? திமுக கவர்மெண்ட்டுக்கு. 8 வழி சாலையை மாற்றி பசுமை வழி சாலைன்றாங்க. ஏதோ மறுபடியும் மோடி ஜெயிச்சார்னா 26 நாளில் ஜெயிச்சார்னா அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே பசுமை வழி சாலை வந்துடும். இதே 8 வழி சாலைக்கு எதிராக திமுக எவ்வளோ போராடுச்சு. இன்ஃபேக்ட் திமுக மேலே வைக்கிற குற்றச்சாட்டை அவர்கள் மறைமுகமாக பிஜேபியின் திட்டங்களை இங்கே செயல்படுத்துகிறார்கள் என்பதுதான். மோடி தலைகீழ பேசுகிறார். பரந்தூர் விமான நிலையம், 8 வழி சாலை, காட்டுப்பள்ளி துறைமுகம், பழைய பென்ஷன் திட்டம் இல்லைன்றது, நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக மாநில கல்விக்குழுவில் இருப்பவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசுவது, எழுதுவது, செயல்படுவது, இதெல்லாம் எதை காட்டுது? மோடி அரசுக்கு மறைமுகமாக மின்சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறது திமுக அரசு என்பதைத்தான் காட்டுகிறது. ஒரு விதத்தில் நீங்கள் அப்படியும் பேசலாம். எல்லா திட்டங்களுக்கும் நான் சொல்லலை, முக்கியமான சில திட்டங்களை மோடி அரசு திட்டங்களை இங்கே ஸ்டாலின் கவர்மெண்ட் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இங்கே பிரச்சனையே அதுதான். பிரதமர் தலைகீழ பேசுகிறார் இல்லையா? நான் சொல்கிறதெல்லாம் ஃபேக்ட்டுங்க. பரந்தூர் விமான நிலையத்தில் எலெக்ஷனுக்கு முன்னால் உங்கள் ஸ்டாண்டுனா இப்போ என்ன உங்கள் ஸ்டாண்டு? 8 வழி சாலையில் உங்கள் ஸ்டாண்டு இப்போ எலெக்ஷனுக்கு முன்னால் என்ன, இப்போ என்ன? காட்டுப்பள்ளி போட்டை பற்றி நீங்கள் பேசாத பேச்சு கிடையாது. இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிது? அடிக்கிட்டே போகலாம் இன்றைக்கி. ஆக மறைமுகமாக மோடி அரசின் பல திட்டங்களை திமுக அரசு இங்கே சத்தமின்றியும் சில சமயங்களில் சத்தம் ஓசை எழுப்பியும் நிறைவேற்றிக் கொண்டு இருக்கிறது. மோடியின் கருத்து ஒரு விதத்தில் அபத்தமானது.
சார், இப்போ பொதுமக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய திட்டங்கள், இப்போ வீடு கட்டி தர திட்டம், அதில் வந்து பிரதமருடைய வீட்டு வசதி திட்டம் தான் போடணும். நீங்கள் ரேஷன் கடையில் அவர் தான் வந்து மானியம் தர்றாரு, அதனால அவருடைய படத்தை வைக்கணும் இப்படின்னு சொல்றது எல்லாம் வாக்கு.
இது ரொம்ப தவறான வார்த்தைங்க, தப்புங்க. என்ன பணம்? யார் வீட்டு பணம்? மத்திய அரசோட மானியன்றது ஏன் பணங்க? மாநிலங்கள் இல்லைன்னா மத்திய அரசுன்னு ஒன்றும் கிடையாது. மோடி படத்தை நான் ஏன் வைக்கணும்? முதல்ல இந்த தலைவர்கள் படத்தை வைக்கிறதே எடுக்கணுங்க. அது ஸ்டாலின் படமோ மோடி படமோ யார் படத்தையும் வைக்காத. மகாத்மா காந்தி பார்த்த படத்தை தவிர வேறு எந்த படமும் இருக்கக்கூடாது இந்த நாட்டில். யாராவது ஒருத்தரோட படம் இருக்கணும்னா அது காந்திஜியோட படம் மட்டும்தான் இருக்கணும், வேறு எவன் படமும் இருக்கக்கூடாது. இதில் பிரைம் மினிஸ்டர் படம், சீஃப் மினிஸ்டர் படம் அபத்தமான இது வாங்க பிரச்சனை இன்றைக்கி.
இதுதான் பிரச்சனையா இன்னைக்கு இந்தியாவுக்கு. மத்திய அரசு பணம், மத்திய அரசு பணம், மத்திய அரசு பணம் என்று சொல்வது அபத்தமானது. மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தில் தானே மத்திய அரசுன்னு ஒன்று ஓடுது. மத்திய அரசுன்னு தனியாக எங்கே இருக்குது? மொத்தமாக எல்லா மாநிலங்கத்தையும் ஜிஎஸ்டியை கொண்டு வந்து கோமணம் ஒன்றை தவிர எல்லாத்தையும் உருவிட்டாங்க. அடுத்த தடவை ஜெயிச்சு வந்தாருன்னா கோமணத்தையும் மோடி உருவிடுவார். அனைத்து மாநிலங்களும் அமனமாக மத்திய அரசின் முன்னால் நிற்கும், திருவோடு ஏந்தி நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
உதயநிதி ஒரு கருத்து சொல்றாரு, கருத்து உதயநிதினு இல்லை, திமுகவே சொல்லக்கூடியது அதுதான், எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து நிதி தரல அப்படின்றாங்க. அவங்க நாங்கள் உங்களுக்கு 3 மடங்கு நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
போய் பேசுகிறாங்க மத்திய அரசு. வெறுமனே நிதி கொடுக்கலன்றதான் உண்மை. அதுக்கு எதனா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து வந்து காமிப்பாங்க. எல்லா மாநிலங்களும் திருவோடு ஏந்தி கொண்டிருக்கின்றன, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் இந்த பிரச்சாரம் இருக்குல்ல சார், இது வந்து ஓகே, ஒருவேளை சமூக நல திட்டங்கள் இங்கே செயல்படுத்த முடியாமல் போகிறது, லேட் ஆகிறதுக்கு வந்து மத்திய அரசு தான் காரணம் அப்படின்றது மாதிரியாக திமுகவால் கொண்டு போயிட முடியுமா? அல்லது இவங்க
கொண்டு போக வேண்டும். அதை முறியடிக்கிறதுக்கு தான் இப்போ இந்த மாதிரியான அவதூறு பிரச்சாரத்தை மோடி அரசு கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. பொய் பேசுது மோடி கவர்மெண்ட். எல்லா மாநிலங்களும் பிரச்சனையில் சிக்கி சின்னபின்னமாகி கொண்டிருக்கின்றன. எல்லா அதிகாரங்களையும் மோடி அரசு பறித்து கொண்டு விட்டது. ஜிஎஸ்டி மூலமாக இருந்த எல்லா ஜிஎஸ்டியை மீறி வருவாய் வகையினங்கள் என்பவை ரொம்ப சொற்பமானவை. ஆகவே வந்து எல்லா மாநிலங்களுமே கேஸ்பிங், அதாவது மூச்சு திணறி கொண்டிருக்கின்றன தங்களுடைய ஜீவித்திருப்பதற்காக, தங்களுடைய இருப்புக்காக. ஏன்னா எல்லா அதிகாரத்தையும் அவன் பிடுங்கிட்டான். ஆகவே சிக்கல், இது ரொம்ப சிக்கல். ஆட்சி மாற்றம் ஏற்படாவிட்டால் இந்த கூட்டாட்சி தத்துவம் மேலும் கொடும் தாக்குதலுக்கு உள்ளாகும்.
சார் திமுகவை இல்லாமல் செய்து விடுவோம் அப்படின்னு சொன்னது இவங்க வந்து ரொம்ப வேகமாக எதிர்க்கிறாங்க திமுக. அது அழித்து விடுவீர்களா அப்படின்றது மாதிரி. அது என்ன பேச்சு, தரம் தாழ்ந்த அவருடைய பதவிக்கு அழகில்லாத பேச்சுன்னு சொல்லி சொல்லி முதல்வர் அவர்களே அவருடைய அறிக்கையில் குறிப்பிடுறார். ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் சொன்ன பொழுது சனாதனம் அழிப்பு அப்படின்னு சொன்ன பொழுது அழிப்பு எப்படி என்று எப்படி சொல்லுவீங்கன்றது மாதிரியான வார்த்தைகள் வந்தது. நேர் எதிரான மோதல் இருக்கு இல்லையா, அந்த அழிப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்துறது என்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தவறு. யாரை பற்றியுமே அழிப்போன்னு சொல்லக்கூடாது, காணாமல் போயிடுவோம்லாம் சொல்லக்கூடாது. பிரதமரின் பேச்சு கண்டிக்கத்தக்கது, தவறானது. காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னார், இப்போ திமுக முக்து தமிழ்நாடுன்னு சொல்றார். அபத்தமான பேச்சு அதெல்லாம். எந்த கட்சியும் எந்த தத்துவத்தையும் யாரும் ஒன்றும் அழிக்க முடியாது. எதிர்த்து போராடுவோம், வீழ்த்தோன்னு சொல்லலாம், அழிப்போம்னு சொல்ல முடியாது. சனாதனத்தை ஒழிப்பணுன்னா பொத்து கொண்டு வந்தவர்களுக்கு திமுகவை அழிப்போம் எனும்போது ஏன் பொத்து கொண்டு வரவில்லை? எந்த ஒரு சித்தாந்தத்தையும் எந்த ஒரு தத்துவத்தையும் எந்த ஒரு கட்சியையும் நான் அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன் அப்படின்றதெல்லாம் அயோக்கியர்களின் பேச்சு. அப்படிலாம் எதுவும் நடக்காது.
ஆனா இங்க அவங்களோட வேகம் என்பது அதிகமா இருக்கிறது மாதிரி தானே சார் இருக்கு. அடுத்தடுத்த ஒரு ஏற்கனவே
அவங்க வேகம் ரொம்ப அதிகமாக இருக்குது, வளரணும்னு துடிக்கிறாங்க, விஷமத்தனம் பண்ணுறாங்க, தரம் தாழ்ந்து செய்கிறாங்க, பிரச்சனையை வந்து தேவையில்லாமல் கூர்மைப்படுத்துகிறாங்க. இப்போ இன்றைக்கி ஸ்டாலினோட பிறந்த நாள், பிஜேபியோட ஹேண்டில் சீன மொழியில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டிருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க ஸ்டாலினுக்கு. என்ன புத்தி இதெல்லாம்? அந்த மந்திரி அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு அபத்தம் பண்ணார், அவர் பண்ணது தவறு. It was a mistake but not a crime. மோடியும் ஸ்டாலினும் நிற்கிற மாதிரி ரேக்கெட்டை போட்டு அதை ஒரு ரேக்கெட்டில் சீன கொடி இருக்குது. அது என்னன்னே தெரியாமல் அவங்ககிட்டயோ பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கொடுத்து அவங்க கூட போட்ட அந்த டிராஃப்டை அப்படியே போட்டு விட்டானுங்க. அது சீன கொடி, அதை போடக்கூடாது, போட்டால் இந்த பாலிடிக்ஸ் வரும்ன்ற அறிவு கூட இல்லாதவங்களாம் மந்திரியை சுற்றி இருக்கான்.
அப்போ இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி சிக்கலில் தான் போய் மாட்டோம். அந்த விளம்பரத்தை பார்த்தா நமக்கு வந்து கோபம் வருதுங்க. என்ன முட்டாள்தனம் பண்ணி வச்சுருக்காரு அனிதா ராதாகிருஷ்ணன். சீன கொடியை போட்டு நீ ஒரு இது போடுவியா? அது வியாக்கியானம் கொடுக்குறானுங்க. சபாநாயகர்கள் மாநாடு ஹாங்காங்லேயே பேங்காக்லேயே நடக்கும்போது சபாநாயகர் போகும்போது இந்திய கொடியை ஏற்றிட்டு முன்னால் போனவங்க மேட் இன் சைனான்னு இந்திய கொடியில் எழுதியிருந்துதான். அதுவும் தவறு தான். ஆனால் அந்த தவறு இந்த தவறு ஞாபகப்படுத்துமா? ஒரு மந்திரி, மாநில மந்திரி மோடியும் ஸ்டாலினும் நிற்கிற மாதிரி போட்டோ போட்டு அதில் மேட் இன் சைனான்னு எழுதியிருக்கேன்னா what nonsense is this? அபத்தமாக இல்லை, முட்டாள்தனம் இது. உங்கள் எதிரி கண்குத்தி பாம்பாக பார்த்துட்டு இருக்கும்போது சீன கொடி அதில் போடுறியா? அதனால் புத்தி இருக்கா? அது சீன கொடின்னு தெரியாமலே போட்டிருக்கானுங்க. ஏன்னா அவ்வளோதான் அறிவு. அந்த மந்திரியை சுற்றி இருக்கவங்களுக்கு அவ்வளோதான் அறிவு. இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிது? உங்கள் முதலமைச்சர் அவன் எப்படி டீஸ் பண்ணுறான்? சீன மொழியில் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறான். அதாவது நீ சீனாவோட அடியாளுன்றான். இது அற்பத்தனமானது. பிஜேபியோட இந்த செய்கை வந்து அற்பத்தனமானது. அதுக்கு ஏன் திமுக இடம் கொடுக்கணுன்றேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுது இல்லையா?
அதான் சார், ஏன்னா அவங்களும் கேட்குறாங்க, பாரத கொடி இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்றாங்க. அந்த
இல்லைங்க, பாரத கொடி இந்திய கொடி இருக்கட்டுங்க, சீன கொடி அங்கே இருக்க முடியாதுங்க. அது தப்பு. அதை எவனும் நியாயப்படுத்த முடியாது. அதை நியாயப்படுத்துகிறவனுங்க திமுகவோட கை கூலிகள். 200 ரூபாய் ஊப்பி இருக்கான்ல, அவன் தான் அதை நியாயப்படுத்துவான். அறிவே இல்லாமல் நியாயப்படுத்துவான். ஏன்டா இது பிரச்சனைடா உனக்கு? இதுக்கு வியாக்கியானம் வந்து சபாநாயகர் மாநாட்டில் அப்பாவு போகும்போது முன்னால் வந்து கொடி ஏந்தி போனவர் மேட் இன் சைனான்னு கொடி போட்டிருந்தாராம். அதுக்கு என்ன சொல்லுவோம்? அதுவும் தப்பு தான். அது தப்பு, அது கண்டிப்பாக தப்பு. இது அபத்தம். நான் அனிதா ராதாகிருஷ்ணன் பேரில் சீன கொடியோட போட்ட அந்த விளம்பரம் என்பது தவறு, குற்றம் அல்ல. It was a mistake, not a crime. ஆனால் அதை நியாயப்படுத்தாதீங்க. அதை நியாயப்படுத்தி நான் தான் இந்திய கொடி இருக்கேன்றதெல்லாம் அபத்தமான பேச்சு. எதனா புத்தி இருக்கா உங்களுக்கு? இன்றைக்கி நாடு இருக்க நிலைமையில உங்களுக்கு எதிராக அவன் எல்லா அஸ்திரங்களையும் கையில் எடுக்கும்போது நீ சீனாவோட கைக்கூலின்னு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி ஒரு மந்திரி கொடுக்குற விளம்பரத்தில் சீன கொடி இருக்குன்னா எதனா யார் அதை வடிவமைச்சா? அந்த விளம்பரத்தை கட்சிக்காரன் எவனும் இப்போ அனிதா ராதாகிருஷ்ணனை சுற்றி இருக்கவங்க யாரும் அந்த விளம்பரத்தை பார்வை பார்க்கலையா? இது என்ன அபத்தம்? இதால் எவ்வளோ விமர்சனங்கள் நமக்கு வரும். வந்திருக்குல்ல. ஸ்டாலின் பிறந்த நாளைக்கு சீன மொழி இல்லாமல் வாழ்த்து தெரிவிக்கிறான்னா அது எவ்வளோ நக்கல், நையாண்டி, ஏகடியம். இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டது யார்? உங்கள் சொந்த மந்திரி தானே. இது பெரிய தப்பு இல்லை அப்படி இப்படிலாம் வியாக்கியானம் பண்ணாதீங்க. இது தப்பு தான். இது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய தப்பு, குற்றம் அல்ல, தப்பு.
ஆனால் அந்த இடத்த கொடுக்குறாங்கல்ல சார். நீங்கள் குலசேகரப்பட்டினத்தில் போய் அந்த திட்டத்துடைய பெயரை வந்து திமுகவுக்கு வரணும்னு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா கடைசியில் கொண்டு போய் அவங்க கிட்டே வந்து கொடுத்துட்டு வராங்க. இப்போ முன்ன போல இல்லை, விமர்சனங்களை ரொம்ப வேகமாக பாரதிய ஜனதா கொண்டு வந்து எடுத்து வைக்கிறாங்க. பல்வேறு விஷயங்கள்ல அவங்களுக்கு வைக்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
இந்த நெருக்கடிகள் இப்போ அவங்களுக்கு ஆதரவாக மாறாதா? நீங்கள்
பிஜேபிக்கு ஆதரவாக காலப்போக்கில் மாறலாங்க, காலப்போக்கில் மாறலாம். அது one of fight, political fight. யாருக்கு அவன் எந்த ப்ராஜெக்ட்டுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறதுன்றது அது வேறு விஷயம். நான் சொல்கிறது அந்த விளம்பரம், இந்த விளம்பரம் அபத்தமான விளம்பரங்களை.
கட்சி ஒரு விளக்கமாவது கொடுத்துருக்கணும்ல, தவறு நிகழ்ந்து விட்டது, இனிமேல் நிகழாது, அவ்வளோ, அதோட முடிஞ்சு போச்சு. It's not a crime, it's a mistake.
இல்லை, அவர் தரப்புலேருந்து அவர் சொல்லியிருக்கிறாரு.
யார்
அது அனிதா ராதாகிருஷ்ணன் விளம்பரம் கொடுத்த இடத்துல அவங்க வந்து தவறாக இது பண்ணிட்டாங்க, உள்நோக்கம் எதுவும் இல்லை அப்படின்ற அவர் கொடுத்துருக்காரு.
என்ன சொல்கிறாரு? நானும் அதை தான் நம்புகிறேன். அதில் உள்நோக்கம் எதுவும் கிடையாது, உள்நோக்கம் இருக்க முடியாது. நான் கேட்குறது இவ்வளோ பெரிய தவறு, இது சாதாரண தவறு இல்லை. அப்போ இந்த மந்திரி கூட இருக்கவன் தானே அந்த விளம்பரத்தை பார்ப்பான்.
அமைச்சர் ஒருவர் அவர் பெயரில் வர்றது.
மந்திரி எல்லாத்தையும் பார்க்க மாட்டாருங்க, நான் ஒத்துக்கிறேங்க, அவருக்கு நேரம் இருக்காதுங்க, மந்திரியால் பார்க்க முடியாது, நான் அக்ரி. கூட இருக்கானுங்கல்ல, என்ன பண்ணானுங்க? ஒருத்தன் கூட அறிவு இல்லை. ஏங்க அந்த விளம்பரத்தை பார்த்தா நமக்கே கோவம் வருதுங்க. எதுக்கு போய் மாட்டுது திமுக அனாவசியமாக இன்றைக்கி வந்து பல்லு படுற மாதிரி எதுக்கு போய் மாட்டுறாங்க இவங்க? வெறும் வாயை மெல்றவனுக்கு அவலு கடிச்ச மாதிரி பல்ல போட்டு பேசுவானுங்கன்னு உங்களுக்கு தெரியும். புத்தி வேணாமா? கேட்டால் அது வியாகியானம், அங்கே அவன் போனான், இங்கே இவன் போனான், சீன இந்த கதைக்கு வா. நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை சார்,
என்னங்க இது? ரெண்டாவது, மோடியையும் ஸ்டாலினையும் வச்சு மாநில அமைச்சர் எதுக்கு விளம்பரம் கொடுக்கணும்? சீன கொடியை விடுங்க. மோடி ஃபோட்டோவை போட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் ஏன் விளம்பரம் கொடுக்கணும்? மத்திய அரசு அவர் வந்து தாஜா பண்ணுறாரு, அவர் மேலே ஒரு இடி கேஸ் இருக்குது, இன்னமும் அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. கேட்க தோணுது இல்லை? எதற்காக ஒரு திமுக அமைச்சர் மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பில் இருந்து கொண்டு மோடி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் ஒன்றா போட்டு எதற்காக ஒரு விளம்பரம் கொடுக்க வேண்டும்? பிஜேபிக்காரன் யாராவது கட்சி விளம்பரம் ஸ்டாலினையும் மோடியும் போட்டு போடுறானா? அங்கேயே தப்பு. சீனா குடி கூட ரெண்டாவதுங்க. மோடி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் ஒன்றா போட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் எதற்காக விளம்பரம் கொடுத்தார்? பிஜேபிக்கு அதன் மூலம் அவர் ஏதாவது மெசேஜ் கொடுக்குறாரா? அவர் மேலே ஏற்கனவே இடி கேஸ் இருக்குது. இதெல்லாம் அபத்தமாக படலையா உங்களுக்கு? உங்களுக்கு எதிராக பிஜேபி ஒரு வாரையே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. BJP has declared a war on DMK. உங்கள் மந்திரி போய் மோடி படத்தை போட்டு விளம்பரம் கொடுக்குறாரு, என்ன மெசேஜ் சொல்கிறார் அந்த மந்திரி? ஆகவே திசை தெரியாமல் திமுக பயணிக்கிறதோ என்று நான் அஞ்சுகிறேன்.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து திமுகவையோ அல்லது திராவிட கட்சிகளோ அவங்க பிரிவினைன்ற ஒரு விஷயத்தை வந்து அங்கே சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க.
பேசுகிறான்
இதுவும் வந்து கூடுதலாக அப்போ தொடர்ச்சியாக எடுத்து
இல்லைங்க, இது ரொம்ப அதை வச்சு அவன் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. பிரிவினைவாதிகள், சீன கைக்கூலிகள் அப்படிலாம் அபத்தமாக பேசுவான். அது அயோக்கியத்தனமான பேச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன் Raja, it was a mistake, not a crime. அது என்னன்னே தெரியாமல் போட்டு வச்சுருக்காங்க, அது டிசைன்னு போட்டு வச்சுருக்காங்க. அவன் தெரிஞ்சால் போட மாட்டாங்க எவனோ. அப்போ தெரியாத அளவு முட்டாள ஏன் உன்னை சுற்றி வச்சிருக்கன்ற? உன் பேரில் விளம்பரம் வரும்போது அது என்ன நீ பார்க்க மாட்டியா? நீங்கள் தானே மந்திரி.
ஸ்டாலினால் முன்னெடுக்கப்பட்டது. கனிமொழி அவர்கள் வந்து தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசினால அதனால இங்கே வந்து இரண்டாவது ஏவுதளம் வந்து அமைய இருக்கு. இது வந்து பலனுள்ளதாக இருக்குன்றதை நாங்கள் வெளிக்காட்ட, இது திமுகவினுடைய திட்டம், இது திமுகவினுடைய வேண்டுகோளை ஏற்று வந்ததும் காட்ட தான் நாங்கள் இந்த விளம்பரத்தை கொடுத்தோம். அதில் உள்நோக்கு
ஏங்க இது என்னங்க அபத்தமானது? அதுக்கு தனியாக மோடி ஃபோட்டோவுக்கு மட்டும் போட்டு விளம்பரம் கொடுத்துட்டு போ.
இது கருணாநிதி கொண்டு வந்தார், ஸ்டாலின் கொண்டு வந்தார், இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த பழம்பெருமை பேசி வண்டியை ஓட்டலாம்னு நினைக்காதீங்க. உங்கள் எதிரி ரொம்ப பலமானவனாக இருக்கான், விஷமத்தனம் நிறைஞ்சவனாக இருக்கான். இன்றைக்கி என்ன மாதிரியான ஒரு அருவருப்பான காரியத்தை பண்ணியிருக்கான். எவ்வளோ ஒரு சீப் டேஸ்ட் அது பிஜேபிக்கு. ஒரு முதலமைச்சரோட பிறந்த நாள், நீ ஒன்று வாழ்த்து தெரிவி, இல்லை வாழ்த்து தெரிவிக்காம இரு. சீன மொழியில் வாழ்த்து தெரிவி, எவ்வளோ கொழுப்பு இதெல்லாம். அந்த பிஜேபியோட குரூர முகம் தெரியுதுல்ல, அது ஏன்டா இடம் கொடுக்குறீங்கன்றான்.
இல்லை சார், ரெண்டு கூட்டத்திலையுமே ஊடகங்களே செய்தி வெளியிடுறது, ரெண்டு கூட்டத்திலையும் வந்து ஆரவாரம், தொண்டர்கள் வந்து குலுங்கியது நெல்லை அப்படிதானே வந்துகிட்டு இருக்கு
ஏன் நான் சொன்னது கேளுங்க. சடலங்கள் போனால் கூட பெரும் கூட்டம் கூடக்கூடிய மாநிலம் இது. சடலங்கள் போனால் கூட பெரும் கூட்டம் கூடி ஆர்ப்பரிக்கக்கூடிய மாநிலம் இது. கூட்டத்தை வச்சு எடப்படாதீங்க. நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் சிவாஜி கணேசனை கூட்டின கூட்டத்தை. ஜானகி அம்மா ஜெயலலிதா எம்ஜிஆர் செத்து ஜானகியோட சிவாஜி சேர்ந்தப்ப 50 செட்டுன்னு தோத்தார். 50 சைபர் டெபாசிட் காலி. சிவாஜிக்கு வராத கூட்டமா?
சார். அது அவங்க அடுத்ததாக அனைத்து தொகுதிகளிலுமே, அதாவது ஒரு சில தொகுதிகளை விட்டு விட்டு மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் வேட்பாளரை அறிவிக்க போகிறாங்க. நேற்று நடந்த கூட்டம் விடிய விடிய நடந்தது, அதில் முடிவு எடுத்திருக்காங்கன்னு இன்னைக்கு காலையில் எல்லா இதுலேயும் செய்தி வருது. அண்ணாமலை வந்து வேட்பாளராக போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆனால் அவங்க களம் வந்து எங்களுக்கு தயாராக இருக்குன்றது தானே இருக்குது, அதில் நாங்கள் இறங்குறோம் அப்படின்றாங்களே.
இப்படி தான் அவங்க சொல்லிப்பாங்க. கூட்டணி கட்சியே இல்லை, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, கூவி கூவி பார்த்தாங்க, யாரும் இல்லை.
ம்
இப்போ வரிசையாக கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் தொகுதிகளை மட்டும் வச்சுட்டு யாராவது வருவாங்களான்னு ஆள் பிடிக்க பார்ப்பாங்க. யாரும் இந்த தடவை போக மாட்டாங்க. தமிழ்நாட்டில் அவங்க strategy collapse, they are clueless. Annamalai அவர் வாயால் இன்னும் கெட்ட பேரை சம்பாதிச்சுன்னு இருக்கார், அவ்வளோதான்.
தொடர்ந்து அடுத்து 4ஆம் தேதியும் இங்கே வருகிறார். தொடர்ச்சி
மோடி வருகிறார். மோடி சென்னையில் மீட்டிங் இருக்குது, ஒய்எம்சியில் மீட்டிங்.
மோடி ஒய்எம்சிஎல்ல மீட்டிங் கூட்டம், இது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர்றது தமிழ்நாட்டை ஒரு ஒரு ஃபோக்கஸ்டாக கொண்டு இந்த முறை இந்த சதனில் இங்கேயும் வந்து அவங்க சீட்டு எடுக்கணும்னு பார்க்கறது விட விளைவு தான்.
ஆக்சுவலி எதிர்பார்க்குறாங்க, நடக்காது. எதிர்பார்க்கிறார்கள், நடக்காது. தமிழ்நாட்டில் வேணும், இந்த சவுத் இந்தியாவில் வேணும்னா கர்நாடகாவில் மட்டும்தான் ஒரு வாய்ப்பு இருக்குது, வேறு எங்கேயும் வாய்ப்பு இல்லை.
அவங்களோட முயற்சி அதிமுகல இருந்து இல்லை பிற கட்சிகள்ல இருந்து தலைவர்கள் ஒரு முக்கியமான புள்ளிகள் எல்லாம், அதுவும் 4 புள்ளிகள் இருக்குன்றது மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்கு. அப்படிலாம் உள்ளே இழுக்க முடியாதா? வட மாநிலங்களை போல
அன்றைக்கி ப்ரெஸ் மீட் வச்சு 5 மணிக்கு வராங்க, 6 மணிக்கு வராங்க, 7 மணிக்கு வராங்கன்னு காத்து வந்துட்டு வைப் அவுட் பண்ணிட்டு போனாங்க.
தள்ளி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
இப்படி தான் பேச வேண்டியதுதான். ஆள் பிடிக்கிற வேலையில் இறங்கியிருக்காங்க. புள்ள பிடிக்கிறவன் வந்தானே எல்லாம் தாய்மார்கள் பயந்து ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி கதை தான் இது. புள்ள பிடிச்சி எல்லாம் கட்சியை நீ நடத்த முடியாது, ஆள் பிடிச்செல்லாம் நடத்த முடியாது. தமிழ்நாட்டில் அவர்கள் மிக மிக பலவீனமாக இருக்கிறார்கள். கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க, ஆனால் அகில இந்திய அளவில் ஒப்பிடும்பொழுது தமிழ்நாட்டில் அவங்க ஒன்றுமே கிடையாது.
இதுதான் இன்றைய யதார்த்தம். சிங்கிள் டிஜிட் இந்த தடவை தாண்டுவாங்களான்றதான் நாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம்.
இந்த ரிவைல்ரி சார், திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படின்றதுல வந்து இப்போதைக்கு பிரச்சாரமாக இருந்தாலும் கூட சரி, களத்தை விட்டுருவோம், பிரச்சாரமாக இருந்தாலும் திமுக இப்போ அவங்க கொடுக்குற கவுண்டரோ அல்லது பாரதிய ஜனதா, இது ரெண்டோடைய இந்த மோதல் எங்கே போய் நிற்கும்னு பார்க்க.
எலெக்ஷனில் முடிவு வருங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி துடைத்தெறியப்படும். துடைத்தெறியப்பட்டால் நல்லது. It's India alliance versus BJP. வெறும் டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு மட்டும் சொல்லாதீங்க. லெஃப்ட்டும் தான் எதிர்க்கிறான், விசிகே எதிர்க்கிறான், காங்கிரஸ் எதிர்க்கிறான், மதிமுக எதிர்க்கிறான், எல்லா இடதுசாரி இயக்கங்களும் எதிர்க்குது, இஸ்லாமிய இயக்கங்கள் எதிர்க்குது. இந்தியாவிலேயே இந்தியன் அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரே மாநிலம் Tamil Nadu. It is going to be India versus BJP in Tamil Nadu, not DMK versus BJP. அப்படி சித்தரிப்பது என்பது தவறானது. இந்தியா கூட்டணிக்கும் பிஜேபிக்கும் தான் தமிழ்நாட்டில் போட்டி, திமுகவுக்கும் பிஜேபிக்கும் அல்ல. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
தமிழ்நாட்டில் வந்து அவருடைய வார்த்தைகள் திமுக நோக்கி, திமுக தான் பர்டிகுலராக
அவர் அப்படி தான் அதை ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஏடிஎம்கேவை மட்டம் தட்டுறதுக்கு. ஆனால் அந்த இந்தியா, அந்த திமுக கூட்டணி மோடியை எதிர்கொள்வது என்பது தன்னுடைய பலத்தால் மட்டும் அது எதிர்கொள்ளவில்லை, இந்தியா கூட்டணியின் பலத்தால் எதிர்கொள்ளுகிறது. நான் சொல்வதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். மோடி அதிமுகவை ஓரங்கட்டிவிட்டு களத்தில் பிஜேபி ஏதோ பெரிய சக்தியாக வளர்ந்து விட்டதாக ஒரு தோற்றம் காட்டுவதற்கும், அதிமுக என்று ஒன்று இல்லை, நாங்கள் திமுகவுடன் தான் மோதுகிறோம் என்று ஒரு திராவிட கட்சியை ஒழித்து விட்டோம் என்கின்ற அந்த பெருமையில் திமுகவை முதன்மைப்படுத்துகிறார். ஆனால் உண்மையில் மோடியை வீழ்த்தப் போவது, பிஜேபியை வீழ்த்தப் போவது திமுக மட்டுமல்ல, அது இந்தியா கூட்டணி. பிஜேபி என்கின்ற மதவாத சக்தியை திமுகவால் மட்டும் தனியாக வீழ்த்த முடியாது. இந்தியா கூட்டணியால் சேர்ந்து மட்டும்தான் வீழ்த்த முடியும். இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பிஜேபியை வீழ்த்தி காட்டும். அது திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியாக இருக்கும், மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இந்தியா கூட்டணி தான் மோடியை வீழ்த்துமே, பிஜேபியை வீழ்த்துமே அல்லாமல் திமுக தனியாக ஒருபோதும் பிஜேபியை வீழ்த்த முடியாது.
தோல்வி பயத்தில் தான் பிரதமர் அடுத்தடுத்து இங்கே வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கவுண்டராக நாங்கள் வந்து இந்த முறை வந்து கோ பேக் மோடி இல்லை, கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி உதயநிதி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பிரச்சாரங்கள் புதிய முறையில் அவரை எதிர்க்கணும், கெட் அவுட் மோடி அப்படின்றத நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி திமுக இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துறையினருக்கு ஆணையிட்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். இது பிரச்சாரமாக ஈடுபடுமா?
ஈடுபட வேண்டும். தோல்வி பயம் என்று சொல்ல மாட்டேன் மோடிக்கு, விரக்தியின் வெளிப்பாடு அது. இது தேர்தல் காலம். கோபேக் மோடிக்கு பதிலாக கெட் அவுட் மோடி என்று சொன்னால் நன்றாகத்தான் இருக்கும். செயல்படுத்தினால் நல்லதுதான். தகவல் தொழில்நுட்ப அணிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மணி சார்.
நன்றி சார்.